சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இன்று சிறிய இடவெளிக்கு பின்பாடு இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் பதினாறாம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது இதில் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ குட மாணவர்களும் தொல்லியல் துறை பிரிவு மாணவர்களும் சோகோ போலீசாரும் ராஜ்சோமதோவாவின் குழுவினரும் டாக்டர் சிலையா பிரணவன் அவர்களின் அடிப்படை அவர்களுடன் இந்த வழக்கு இன்று நீதவான் நீதவானே ஆனந்தராஜா அவர்கள் எடுத்து கொள்ளப்பட்டது அத்தோடு இன்று இந்த அகழ்வு பணியின் விசாரணை போலீஸாரிடம் இருந்து குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு சிஐடினருக்கு அது மாற்றப்பட்டிருக்கின்றது இன்றைய பதினாறாம் நாள் நிகழ்வின் போது முதலாவது புதைகுழியில் சைப்வன் புதைகுழியில் நான்கு மண்டையோட்டு தொகுதிகள் பகுதியளவில் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன அதே நேரம் இரண்டாவது புதைகுழி குளியில் மூன்று மனித ஓட்டுத் தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு இன்றைய நாளில் மொத்தமாக ஏழு ஓட்டுத் தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன ஏற்கனவே அறுபத்தைந்து மண்டையோட்டுத் தொகுதிகள் முழுமையாக எடுக்கப்பட்டது உங்களுக்கு தெரிந்தது தொடர்ந்து பதினேழாவது நாள் அகல் பணி நாளை நடைபெறும் இதுவரை பகுதி பகுதியளவில் இனி எடுக்கப்பட இருக்குது சொல்லிட்டேன் இல்லை இது ஒரு குற்ற பிரதேசம் என்ற அடிப்படையில் அரசாங்கத்தின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக சீனிதன் பேரம் கொடுக்கப்பட்டதாக கருதுகின்றேன் போலீசார் தான் அதுக்கான டிஐஜி தான் அதுக்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றது